பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை: துன்ப காலத்தில் நான் அஞ்சுவானேன்? என்னை வளைத்து கொண்டு கொடுமைப்படுத்தும் வஞ்சகருக்கு நான் அஞ்சுவானேன்? I am not afraid in times of danger when I am surrounded by enemies. திருப்பாடல்கள் அதிகாரம் நாற்பத்தொம்போது வசனம் ஐந்து. நீங்கள் எதற்கும் அஞ்ச வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் உங்களுடன் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். உங்களை வாழ்க்கையில் தூக்கி எழ செய்வார். அவருக்கு உண்மையாக நீங்கள் வாழ வேண்டும். உண்மையாக வாழ வேண்டும் என்றால் தூய்மையாக வாழ வேண்டும். இந்த சமுதாயத்தில் குடும்பத்தில் உள்ளவர்கள் முன்பு நல்ல எடுத்துக்காட்டான வாழ்வை வாழ்ந்து காட்ட வேண்டும். உங்கள் வாழ்வின் மூலம் நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று பிறருக்கு காட்டுங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய், கண்ணயர காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய், கண்ணயர காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். அன்பு என்னும் அமுதத்தினை நான் அருந்திட எனக்களிப்பாய், உன்னின்று பிரியாமல் நீ என்றும் அணைத்திருப்பாய், நீ என்றும் அணைத்திருப்பாய். உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. பல்லுயிரை படைத்திருப்பாய், நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்? பல்லுயிரை படைத்திருப்பாய், நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்? அன்பெனக்கு அடைக்கும் தாள் ஒன்று இல்லை என்றுணர்ந்தேன். உன் அன்பை மறவாமல் நான் என்றும் வாழ்ந்திருப்பேன், நான் என்றும் வாழ்ந்திருப்பேன். உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா.